இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு எப்படியோ ஒரு வழியாக வேலையில் ஜாயின் பண்ணிட்டாரு. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கௌதமோட மொத்த டாக்குமெண்ட்டும் அவரோட படிப்புலேருந்து மற்றது எல்லா விஷயமும் அவார்டு எல்லா வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைல்லையே இப்போது அந்த ஏஜென்ட்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிச்சு. அதாவது இங்கே அந்த ஃபைனான்சியர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கிட்டாரு. இது பத்திரமா இங்கே தான் இருக்கும், நீ போயிட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம கௌதமும் இருந்துக்கிட்டு அந்த கலெக்ஷன், அதாவது அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் அவங்க சொன்ன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்து போய் நின்றுட்டு இருக்காரு. அங்கே போனதுக்கப்புறமா கௌதம் வந்துட்டு இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணது தான் மிகப்பெரிய தப்பு. அந்த ஒரு நேரத்தில் தான் கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்தையே காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு திருடன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிருந்து வந்தான் என்ன ஏதுன்ற ஒரு விஷயமும் தெரியல. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் கிட்ட இருந்த அந்த 25,000 ரூபாய் பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிடுங்கிட்டு போயிடுறான். ஏதோ 1 லட்சம் 2 லட்சம்னு இருந்தால் கூட பரவாயில்ல, 25,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருந்துச்சு. அதுவே கௌதம்க்கு இப்போ இருக்கிற நிலைமைக்கு மிகப்பெரிய பணமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கும். இப்போது அந்த பணத்தை பறி கொடுத்துட்டு தான் நேராக வந்து அந்த ஃபைனான்சியர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பணம் திருடு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருந்துக்கிட்டு பயங்கர கோவத்தோட, நீயே திருடிட்டு மற்றவங்க மேலே பழிய போடுறியா, நீ 25,000 ரூபாய் இங்கேயே இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதமை லாக் பண்ணிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு இந்த ஒரு வேலையை, அதாவது நேராக போனோடனே இந்த ஒரு வேலையை செஞ்சு முடிச்சுட்டாச்சும் நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கணும். இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் என்ன பண்ணுற இலக்கியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, என்ன பண்ணுவேன் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல், அதாவது கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் வேலையில் தான் இருக்கேன், டீச்சர் வேலைக்கு தான் வந்திருக்கேன், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் டீச்சராக தான் இருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் கிளாஸ் ரூமில் இப்போது வேலை பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் வந்துட்டு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்குது. நம்ம கௌதமோட முகத்தில் வந்து பவுடரை கொண்டு வந்து போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம கௌதம் கையிலேருந்து அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை பிடிங்கிட்டு எந்த பக்கம் எந்த திசையில் ஓடி போனான்னு சொல்லிட்டு வந்து தெரியாமையே அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓடி போக ஆரம்பிச்சிடறான். நம்ம கௌதம்க்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் முதல்ல போயிட்டு முதலாளி கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முதலாளி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தெளிவாக சொல்லியிருந்தாங்க, இந்த ஒரு விஷயத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நீ பணத்தை கொண்டு போய் கொடுக்குறது பணத்தை வாங்கிட்டு வர்றது இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாரு. ஆனால் அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஃபஸ்ட்டு கொடுத்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா நீ உருப்படியாக செய்யலை. கேட்டால் 25,000 ரூபா பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா யாரோ அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லிட்டு இருக்கியா, நீ மட்டும் இப்போ பணத்தை எடுத்து வைக்கல அப்படின்னா நான் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சு உன்னை கைது பண்ண வைப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. சார் நான் சொல்கிறத நம்புங்க, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட முகத்தில் இதை பவுடரை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை பிடுங்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மாட்டிக்கிட்டாரு, யார் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுவாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.